Chitragupta, என்ன கணக்கு எழுதும் போது சிரிக்கிறாய்? எழுத்தாணியிலே மை தீர்ந்து விட்டதா?
அது இல்லை பிரபு, பூலோகத்தை நினைத்தேன் சிரித்தேன்.
<laughs> அப்படி என்ன அதிசயம்?
பூலோகத்தில் ஒரு கன்னிப்பெண் ஊரே ஏமாத்திக் கொண்டிருக்கிறாள்.
பூலோகத்தில் மட்டுமா? எல்லா லோகத்திலும் அதுதானே நடந்து கொண்டிருக்கிறது.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில்.
எனக்கு இது நிகிதான்ற ஒரு லேடியை எனக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்னாலே தெரியும். அவங்க செய்த திருமண மோசடியில் நானும் பாதிக்கப்பட்டவன். நான் சின்ன ஆள், இந்த அளவுக்கு கிடையாது. அவங்க வந்து திருமணம் செய்து எல்லாத்தையும் ஏமாற்றி தாலி கட்டிட்டு ஓடிட்டு வரதட்சணை கேஸு போட்டுட்டு அவங்க வழக்கு தொடர்ந்து அந்த குடும்பத்தை அளவுலப்படுத்தி அவங்க 10 லட்சம் 20 லட்சம்ன்றது 2014 2004 பெரிய காசு. அதெல்லாம் மிரட்டி பணம் வாங்கியிருக்காங்க. நிறைய இடத்துக்கு தெரியும்.
கூச்சமே இல்லை.
2010 என்னோட மாணவியாக என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட் நிகிதா, அதன் மூலமாக தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம். மேலும் என்னோட உறவினரும் கூட அவங்க. சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, நான் காலேஜில் பிரின்சிபல், ஆனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பட்டினியா போயிருக்கேன் கல்லூரிக்கு. இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க.
என்கிட்ட 500 ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணார். வீல் சேர் கொண்டு வந்தால 500 ரூபா கொடுங்க, நாங்கள் 5 ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
வெறும் 500 ரூபாய்க்கு தான் பிரச்சனை. 500 ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேர்ல வந்து அஜித்குமார் கேட்டாப்லையா, இந்த நிக்கிதாங்கிற மேடம் என்ன 500 ரூபாய் கேட்கிற, நான் உனக்கு 100 ரூபாய் தரேன். இந்த வாக்குவாதம் தான்.
500 ரூபாய்க்காக அஜித்குமார் கொலை செய்யப்பட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கு.
திட்டமிட்டு அந்த 10 பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபுளுயன்ஸ் பயன்படுத்துறாங்க.
புகார் அளித்த பெண்ணின் மேலிட செல்வாக்கு காரணமாகவே தனது அண்ணனை காவல்துறை தாக்கியதாக கூறுகிறார் அஜித்குமாரின் சகோதரர் நவீன்குமார்.
வீடியோ பார்த்தா சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவன் கையை தூக்க முடியல, கையெல்லாம் உடைச்சிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சுயநலம் இல்லாத மாதிரி அவன் அப்படி நான் பார்த்து அடி வாங்கும்போது கூட அப்படி பார்க்கல. தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டோடனே வேகமா ஒரு போலீஸ் உள்ள வந்து செருப்பாலேயே தலையில அடிச்சோன்னு அப்படி கீழே உட்காந்துட்டே அவன் 2 சீட்டுக்கு நடுவில் வேணாம் சார் வேணாம் சார்னு சொல்லிட்டு சங்கில் ஷூ வச்சு மிதிச்ச மாதிரி ஒரு இதில் இருந்து
மொளா பொடியை கண்ணில் தூவி வாயில தண்ணியில் கரைச்சி வாயில் தண்ணி கேட்கும்போது மொளா பொடியை கரைச்சி ஊற்றி விட்டுருக்காங்க சார்.
மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, நிகிதாவுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? அவங்க எப்படி ஒரு 9.5 பவுன் காணோம் அப்படின்னு புகார் கொடுத்த உடனே டிஎஸ்பிக்கு கீழே இருக்கின்ற ஒரு தனிப்படை, 6 காவலர்களை கொண்ட ஒரு தனிப்படை ஒரு இளைஞனை பிடித்து அடிச்சே கொல்ற அளவுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னா இவரை இயக்குகின்ற சக்தி யார்? இதுல அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம் அதுல வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். பொது இடங்களில் அரசு மதுபானம் வைக்கலாம், ஆனால் விநாயகர் சிலை வைக்க கூடாதா அப்படின்னு போட்டு ஸ்டாலினை பத்தி ஒரு முதலமைச்சர் குறித்து ஒரு கேலி சித்திரம் போட்டிருக்கிறாங்க.
திமுக அட்டாக் பண்ணி தான் நிறைய போட்டிருக்காங்க.
ஆமா, நிறைய போட்டிருக்கிறாங்க.
ஒரு அடி கூட வாங்காம எல்லா உண்மையும்
ஆமா.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
அடுத்து, கோவிலுக்குள் இந்துவாக போனால் மட்டும் போதாது, வாக்குச்சாவடிக்கும் இந்து உணர்வோடு போக வேண்டும் அப்படின்னு வெளிப்படையாக எழுதியிருக்கிறாங்க. அடுத்து, உலகிலேயே மிகவும் கடினமான காரியம் இந்துக்களுக்கு இந்து சிந்தனையை ஊட்டுவதுதான் அப்படின்னு இந்த அம்மையார் சொல்லிருக்கிறாங்க.
குழந்தை மூஞ்ச படுறான் பாக்குறேனே, மூஞ்ச மட்டும் படுறான், மூஞ்சி தான் பாக்குறேன். அதை பார்த்தா சீட்டிங் மாதிரியா தெரியுது.
அண்ணன் வேளாங்கண்ணி மாதிரி, மதுரை மீனாட்சி மாதிரி, காஞ்சி காமாட்சி மாதிரி தெரியுது.
முதல்வர் அன்னைக்கே வந்து நகையெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு அந்த அம்மா வந்து எஸ்கேப் ஆகிருக்கிறாங்க. அதாவது அவங்க போட்டுட்டு வந்த நகை, அதே போல இவர் போட்ட தாலிக்கொடி, இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு எஸ்கேப் ஆகிருக்கிறாங்க. மறுநாள் போய் வரதட்சணை புகார் கொடுத்துருக்குறாங்க. திருமாறன்ஜியை ஜெயிலில் வச்சு கும்மி எடுத்திருக்கிறாங்க. அதற்கு அடுத்து இந்த பிரச்சனையை செட்டில் பண்றதுக்கு திருமாறன்ஜி 20 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஒரு முரட்டு சங்கி, ஒரு முட்டாள் சங்கியை கதறவிட்ட அளவிற்கு ஒரு கொடூரமான பெண்மணியா இந்த அம்மா இருந்திருக்கிறாங்க. அதாவது பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னா அதுல ஒரு பேய் இன்னொரு பேயை வந்து தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இந்த அம்மா இருந்திருக்கிறாங்க. அவங்க மறுநாள் புகார் கொடுத்தாங்க இல்லையா, அந்த புகார்ல என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மேடையிலேயே வந்து வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க மாமியார் கல்யாண மேடையில அப்படின்னு மாமியாருக்கு ஒரு புகார்.
அவங்க மாமியார்
அடுத்து மாமனார், நீ வந்து என் பையன் கூட மட்டும் இருந்தா போதாது, என் கூடயும் இருக்கணும்னு அவரும் வந்து மேடையிலே இதை வந்து கல்யாணத்தப்ப என்கிட்ட வந்து சொன்னாரு அப்படின்னு ரெண்டாவது குற்றச்சாட்டு அவங்க மேல. இப்ப இப்படியெல்லாம் புகார் கொடுத்து பண்ணுச்சு அப்படின்னு இவரே கதறி இருக்கிறார் திருமாறன்ஜி.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
நாய்வாலை நிமித்த முடியாது, போலீஸை திருத்த முடியாது அப்படின்னு ம.க.இ.க தோழர்கள் வந்து சொல்லுவாங்க. காவல்துறையில் சீர்திருத்தங்களை கொண்டு வரணும்.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இன்னொரு எஃப்ஐஆர் வந்து வெளியாக இருக்கிறது. இவங்க கொடுத்த புகார் உண்மையா அப்படின்ற கேள்விக்கு போவதற்கு முன்னால் இன்றைக்கு நிகிதாவை பற்றி, அவருடைய குடும்பத்தை பற்றி, அவங்க ஏன் அன்னைக்கு வந்து முகத்தை மூடிட்டு இருந்தாங்க, ஒருவேளை பெண் தன்னோட முகம் வெளியே தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து அன்னைக்கு எல்லாருக்கும் தோணுச்சு. பட் ஆனா இன்னைக்கு இது பல்வேறு கேள்விகளை, அவங்க முகத்தை மூடிட்டு இருந்தது இப்படி தன்னுடைய பழைய கடந்த கால ஃப்ராடு வரலாறு, மோசடி வரலாறு, பண மோசடி வரலாறு வெளியில் தெரிந்துவிடக் கூடாது அப்படின்றதுக்காக அவங்க அப்படி இருந்திருக்காங்களோ அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இப்பொழுது எழுகிறது.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
2011 ஒரு எஃப்ஐஆர் மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்தில் ஒரு எஃப்ஐஆர் வந்து பதியப்பட்டிருக்குது. அது யார் மேல அப்படின்னா இந்த நிக்கிதா மேல், இந்த சிவகாமி அம்மாள் மேல். எங்களோட நகை 9.5 பவுனை திருடிட்டாங்க அப்படின்னு புகார் கொடுத்தாங்கல்ல, அஜித் தான் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார் அப்படின்னு இவங்க புகார் கொடுத்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரினுடைய யோகிதையை இந்த எஃப்ஐஆர் சொல்லுது. அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, அந்த குடும்பமே ஒரு திருட்டு குடும்பம் அப்படின்றத இந்த எஃப்ஐஆர் காட்டுது. 2011 எஃப்ஐஆர்.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
அந்த எஃப்ஐஆர்ல முதல் குற்றவாளி A1 யாரு அப்படின்னா ஜே சிவகாமி அம்மாள். அவருடைய கணவர் பேர் என்னன்னா ஜெய பெருமாள். A2 யாரு அப்படின்னா ஜெய பெருமாள், சிவகாமி அம்மாளுடைய கணவர், அவர் தான் A2. A3 மூணாவது குற்றம் சாட்டப்பட்ட நபர் யாரு அப்படின்னா JP Kaviyarasu, இவருடைய பையன், அதாவது நிகிதாவின் அண்ணன் JP Kaviyarasu. நாலாவது குற்றவாளி யாரு அப்படின்னா சுகதேவி. அவங்க யாரு அப்படின்னா இந்த கவியரசு அவருடைய மனைவி. அடுத்து இதுல ஐந்தாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கின்ற நபர் தான் ஜேபி நிகிதா. இந்த புகார் கொடுத்தாங்களா இந்த அம்மையார் ஜேபி நிகிதா. ஆறாவது குற்றவாளி பகத்சிங். அவர் யாருன்னா நிகிதாவினுடைய அண்ணனுடைய மைத்துனர். இவங்க அதாவது பாருங்க, ஒரு குடும்பமே அம்மா, அப்பா, பொண்ணு, பையன், பையன் ஒய்ஃபு, பையன் ஒய்ஃபோட தம்பி அப்படின்னு ஒரு குடும்பமே கூட்டாக சேர்ந்து 16 லட்சம் ரூபாயை அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செஞ்சிருக்கிறாங்க.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
இந்த புகாரை ராஜாங்கம் அப்படின்றவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. அவரும் இன்னொருத்தரும் வந்து சேர்ந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த புகார்ல அவங்க சொல்ற மிக முக்கியமான விஷயம் வந்து இதுதான். அதாவது இந்த ராஜாங்கம் அப்புறம் இன்னொருத்தரோட பசங்க 2 பேரு, அவங்க ஒருத்தர் வந்து எம்காம் எம்எட் எம்ஃபில் வந்து படிச்சிருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து பிஏ பிஎட் வந்து படிச்சிருக்கிறாரு. அதுல 2 பேர்கிட்டையும் ஒருத்தருக்கு ஆசிரியர் வேலை வாங்கி தருவதாகவும் இன்னொருவரிடம் வந்து பிஏஓ கிராம நிர்வாக அலுவலர் வேலை வாங்கி தர்றதாகவும் 2 பேர்கிட்டையும் வந்து பிராமிஸ் பண்றாங்க. பிராமிஸ் பண்ணி மொத்தமாக 16 லட்சம் ரூபாயை வாங்குறாங்க. யாரினுடைய பேரால், யாராவது இவரை தெரியும் இன்னாரை தெரியும், அதன் மூலமாகத்தான் நான் வந்து உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தர போறேன் அப்படின்னு ஒரு பிராமிஸ் பண்ணணும்ல, நம்ப வைக்கணும்ல. அதற்கு அவர்கள் பயன்படுத்திய பெயர் தான் மிக அதிர்ச்சிகரமான ஒண்ணு. அதுக்கு அவங்க வந்து சம்பந்தப்பட்டவர்களிடம், அந்த பெற்றோர்களிடம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, துணை முதல்வரின் பிஏ தனக்கு தெரிந்தவர் என்றும், அன்னைக்கு யார் துணை முதலமைச்சராக இருந்தாங்க, மு.க. ஸ்டாலின், அவருடைய பிஏவை எங்களுக்கு தெரியும் அப்படின்றத பயன்படுத்தி அதை சொல்லி தான் இந்த மோசடியை இந்த கும்பல் வந்து செஞ்சிருக்கிறாங்க. என் பையன் ஏற்கனவே நிறைய பேருக்கு இந்த கவியரசு அப்படின்ற அவங்க பையன் வந்து ஏற்கனவே வேலை வாங்கி கொடுத்துருக்கான், அதனால நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பமே சேர்ந்து பேசி கன்வின்ஸ் பண்ணிருக்கிறாங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதற்கு பிறகு இந்த பகத்சிங் இவருடைய கவியரசு அவருடைய மைத்துனர், அவர் வந்து இவங்களை தொடர்பு கொண்டு பேசுறாரு. நீங்க வந்து வாங்க, பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு டேட்டு 20/4/2011 அன்னைக்கு வர சொல்லி ஒரு டேட்டை சொல்றாரு. அன்னைக்கு இவங்க போறாங்க. அங்க போகும் பொழுது அவரு அவங்க வந்து கோயம்புத்தூர்ல ஏபி ஜெயச்சந்திரன் அப்படின்ற ஒரு வக்கீல் வீட்டுல தான் இருக்கிறாங்க. எங்களால் பணத்தை திருப்பி தர முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு அப்பட்டமாக அவர்களுக்கு மிரட்டல் விடுக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் மதுரை காவல் கண்காணிப்பாளரிடம் நேரடியாக சென்று இந்த பாதிக்கப்பட்டவர்கள் 16 லட்சத்தை இழந்த இந்த குடும்பத்தினர் போய் புகார் கொடுத்து அது எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுல இருக்கின்ற குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற 6 பேருமே ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள்.
Stop, stop, never, never. My family total damage. You for mistake.
இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இப்படி குற்ற பின்னணி உடைய 16 லட்சத்தை 2011 வந்து ஆட்டையை போட்ட ஒரு திருட்டு குடும்பத்தை சார்ந்த நிகிதா, இதுக்கு முன்னாடி எந்த குற்ற பின்னணியுமே இல்லாத அஜித்குமார், அவர் மேல எந்த புகாரும் இல்லை. உண்மையில் வந்து காவல்துறை கூப்பிடும் பொழுது இவரா தான் வந்து போறாரு. அங்க கோயில்ல வேலை செய்யற பிளம்பரை கூட்டிக்கிட்டு வாங்க ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரலாம், நான் எந்த தப்பும் செய்யல, அதனால நான் விசாரணைக்கு தயாராக தான் இருக்கிறேன்னு இவராக தான் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து அஜித்குமார் அப்படின்ற அந்த 27 வயது இளைஞர் போறாரு. போனவர் மறுநாள் பிணமாகத்தான் காவல்துறையால் வெளியில வந்து விடப்பட்டார் அப்படின்றதான் ஒரு துயரமான சம்பவம்.
என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கிறான். ஏன்டா அப்படி?
மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, நிகிதாவுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? அவங்க எப்படி ஒரு 9.5 பவுன் காணோம் அப்படின்னு புகார் கொடுத்த உடனே டிஎஸ்பிக்கு கீழே இருக்கின்ற ஒரு தனிப்படை, 6 காவலர்களை கொண்ட ஒரு தனிப்படை ஒரு இளைஞனை பிடித்து அடிச்சே கொல்ற அளவுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னா இவரை இயக்குகின்ற சக்தி யார்? இதுல அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம் அதுல வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம் முழுக்கவே இப்ப இந்த முருகன் மாநாடு சமீபத்துல நடந்து முடிஞ்சிருக்குது இல்ல, இந்த முருகன் மாநாட்டுக்கு இந்த அம்மா வந்து அவ்வளவு ப்ரமோஷனை அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்ல வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதாவது ஒரு பக்கம் RSS, அதாவது இந்த மாநாடு வந்து சிறப்பாக நடந்துருச்சான், மாநாட்டுக்கு பிறகு ஒரு குப்பை கூட அங்கே இல்லையா, சேரெல்லாம் அவங்களே எடுத்து அடிக்க வச்சுக்கிட்டாங்களாம்.
அவங்களே தூக்கி.
அது காரணம் என்னடான்னா RSS தான் காரணம். ஏன்னா RSS வந்து டிசிப்ளினான இந்தியாவினுடைய ஒரு இரண்டாவது இராணுவம், இந்தியாவோட ஒரு இரண்டாவது இராணுவம் RSS அப்படின்றது இன்றைக்கு மதுரையில் நடந்த மாநாட்டின் மூலமாக உறுதியாக இருக்கிறது அப்படின்னு வந்து ஒரு பதிவை இவங்க ஷேர் பண்றாங்க.
ஓ, மேலோட்டமான சங்கி, ஹார்ட்கோர் சங்கி.
ஆமா ஆமா, ஹார்ட்கோர் சங்கி.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
உங்களுடைய பதிவு முழுக்கவே ஒரு பண்பாட்டு ரீதியாகவும் இருக்குது. இப்ப இவங்கெல்லாம் வந்து அரசு கல்லூரியில் ஆசிரியராக இருக்கும் பொழுது அந்த மாணவர்களுடைய எதிர்காலம் அப்படின்றது எவ்வளவு கொடுமையானதுன்னு யோசிச்சு பாருங்களேன். அப்படி அந்த பாஜகவில் ஒரு அங்கமாகத்தான் இந்த அம்மையார் இருந்திருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இது எல்லாமே. இந்த விஸ்வரூபம் இருக்குதுல்ல, அம்மா எடுத்திருக்கிறாங்கல்ல, அதுதான் இது எல்லாமே.
யோவாயா டேய் வாடா.
யோவா?
என்னென்ன அடிக்கிறீங்க? பின்ன நீ பண்ண தப்புக்கு ஒன்னு அடிக்காம அந்த குழந்தைய போய் அடிப்பாங்க.
அவங்க வந்து யார் யார் பதிவை வந்து ஷேர் பண்ணிருக்கிறாங்க. அண்ணாமலையினுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிருக்கிறாங்க. ஒரு இடத்துல உச்சகட்டமா போய் இந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலைய உடனே ஒன்றிய அமைச்சராக்கணும், மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுக்கணும். அண்ணாமலைக்கு அப்படி இடம் கொடுத்துட்டா அண்ணாமலை கண்ட்ரோல்ல தான் இடி, சிபிஐ, விஜிலன்ஸ் எல்லாமே, அண்ணாமலை வைக்கிறதா சட்டம், எல்லாமே ஈசன் செயல் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க.
ஒரு அடி கூட வாங்காம எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க.
ஆமா,
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இதை யார் முதல்ல இந்த அம்மா வந்து ஒரு சங்கி இந்த பின்புலத்தை வந்து யார் இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கிறாங்கன்னா, சொசைட்டி சரக்கு அப்படின்ற யூடியூப் சேனல்ல அவங்க போட்ட ஒரு வீடியோ, அஜித்குமார் மீது புகார் அளித்த நிகிதாவின் அதிர வைக்கும் பின்னணி, அதுல இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணி அவங்க ஒரு வீடியோவா வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதை வந்து பார்த்த பொழுதுதான் இது உண்மையா அப்படின்னு வந்து ரீசெக் பண்றப்ப அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தை போய் பார்க்கிறப்ப அதுல நிகிதாவினுடைய புகைப்படங்கள், அவங்க அப்பாவோட புகைப்படம், அவங்க அம்மாவோட புகைப்படம், எல்லா புகைப்படத்தையும் வந்து போட்டிருந்தாங்க. முழுக்க சங்கித்தனமான அத்தனை பதிவுகளையும் வந்து போட்டிருந்தாங்க. இப்ப அவங்க போட்ட சங்கித்தனமான பதிவுகள் சில பதிவுகளை வந்து பார்க்கலாமே. அதாவது திமுக கலைஞரை வந்து வெளிப்படையா அட்டாக் பண்றாங்க. 8 ரூபாய் பேனாவை ஆயுத பூஜையில் வைத்தால் மூட நம்பிக்கை, எழுதாத பேனாவை 80 கோடியில் வைத்தால் அது பகுத்தறிவா அப்படின்னு வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. இப்ப அந்த பதிவினுடைய நோக்கம், இவங்க வந்து அரசு ஊழியரா இருக்கிறாங்க, கவர்மெண்ட் பணத்துல, தமிழ்நாடு அரசு பணத்தில் சம்பளம் வாங்குகின்ற இந்த அம்மா. விஜய் வந்து பக்ரீத்து, ஈஸ்டர், அன்னையர் தினம் இப்படி பல விஷயத்துக்கு வந்து வாழ்த்து சொல்றாரு. ஏன் வந்து இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றது இல்ல, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றது இல்ல அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
அடுத்து பொது இடங்களில் அரசு மதுபானம் வைக்கலாம், ஆனால் விநாயகர் சிலை வைக்க கூடாதா அப்படின்னு போட்டு ஸ்டாலினை பத்தி ஒரு முதலமைச்சர் குறித்து ஒரு கேலி சித்திரம் போட்டிருக்கிறாங்க.
திமுக அட்டாக் பண்ணி தான் நிறைய போட்டிருக்காங்க.
ஆமா, நிறைய போட்டிருக்கிறாங்க. அடுத்து கோவிலுக்குள் இந்துவாக போனால் மட்டும் போதாது, வாக்குச்சாவடிக்கும் இந்து உணர்வோடு போக வேண்டும் அப்படின்னு வெளிப்படையா எழுதியிருக்கிறாங்க. அடுத்து உலகிலேயே மிகவும் கடினமான காரியம் இந்துக்களுக்கு இந்து சிந்தனையை ஊட்டுவதுதான் அப்படின்னு இந்த அம்மையார் சொல்லிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து இவங்க வந்து ஒரு ஆசிரியர், ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா அந்த பாட்னி டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறாங்க. அவங்க ஹெச்ஓடியாவும் இருக்கிறாங்க. அந்த அம்மா போட்ட பதிவு பாருங்க. Dear Hindu parents, if your kids become left liberals and disrespect dharma for fun, then you have failed as a parent அப்படின்னு போட்டு மீம் மாதிரி ஒரு போஸ்டர் வந்து ஷேர் பண்ணிருக்கிறாங்க. அப்ப பாருங்க, ஒரு இடதுசாரிய சிந்தனை போக்கு, ஆமா, முற்போக்கு சிந்தனை இப்படியெல்லாம் வந்துடக்கூடாது.
முற்போக்கு சிந்தனை.
அப்படி உங்க குழந்தைங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா நீங்க ஒரு பெற்றோராக தோற்று விட்டீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படின்ற அளவிற்கு ஒரு கலாச்சார ரீதியாக ஊடுருவி எப்படி RSS வந்து வேலை செய்யுமோ அதே ரீதியா வந்து இவங்க பதிவு போட்டிருக்கிறாங்க.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி, வா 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 வா. என்ன கழுதைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.